சித்த மருத்துவர் Dr.V.SHANMugam, VILLUPURAM. இன்றைய தலைப்பு இடுப்பு தண்டு எலும்பு நரம்புகள் அழுத்தப்படுவது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிறைய பேர் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா இடுப்பு தண்டில் L4 L5 disc bulge அப்படின்ற ஒரு பிரச்சனை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சயாட்டிக்கா அப்படின்ற கால் நரம்புகள் பின்பக்கம் இழுத்தலும், காலை நீட்ட மடக்குவதில் சிரமங்களும், கால் விரல்கள் இரவுல மரத்து போகிறதும், கால் விரல்கள் கொறுக்கில் பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறதும். இது ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க சிலர். எக்ஸ்ரே எடுக்கிறாங்க, அப்புறம் சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ எடுக்கிறாங்க. என்ன வருதுன்னு சொன்னீங்கன்னா, பரவலாக நிறைய பேருக்கு வர்ற பெத்தாலஜி என்னென்னா L4 L5 disc bulge and compression அப்படின்னு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வாழ்கிற இப்போ ஸ்டைல் முறை மாறி இருக்குது. முக்கியமாக நிறைய பேர் வந்து சேரில் நெடுநேரம் உக்கார்ற மாதிரியும், அதிகமாக டூ வீலர், நம்ம அதிகம் டூ வீலர் யூஸ் பண்ணுறதும், தொடர்ந்த இடுப்புக்கு அழுத்தங்களும் வைப்ரேஷனும் பயணங்களாலேயோ செய்கிற தொழில் வழியிலையோ நம்ம வாழ்க்கை ஸ்டைலில் இப்படி ஏற்பட்டிருக்கு. சரி, அப்போது இப்போ இருக்கிற நவீன காலத்தில் இப்படித்தானே நம்ம தொழில் செஞ்சாகணும். நாம் அதுக்கு என்ன மாற்று வழின்னா, நாம் இரவில் படுக்கும் பொழுது ஒரு மணி நேரத்துக்கு தலையணை கழுத்துக்கு வைக்காமல் சமமான, அது நீங்கள் பெட்டாக இருக்கலாம், பாயாக இருக்கலாம், அல்லது சாதாரண துணியை போட்டு கூட படுத்துருக்கலாம். நம்ம இரவு படுக்கிறதுக்கு தூங்குறதுக்கு முன்பு குறைந்தபட்சம் 1 மணி நேரம் முதுகு தண்டு வடத்தை சமமாக வைத்து படுக்க வேண்டும். இது ரொம்ப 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 எளிதாக நம்மளால் கடைப்பிடிக்க முடிகிற விஷயங்கள். ஆனால் நம்ம எடுத்த உடனே தலையணை கழுத்துக்கு வச்சிட்றோம். நெடுநேரம் குனிந்த நிலையில் ஒரு டிவியெல்லாம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ இந்த டூ வீலரு ரொம்ப நேரம் உக்காந்தி வேலை செய்கிறது, இதனால் ஏற்படக்கூடிய கழுத்து தண்டு எலும்பு அழுத்தம், இடுப்பு தண்டு எலும்பு நரம்புகளை அழுத்தக்கூடிய இந்த நிலைக்கு மிகச்சிறந்த தீர்வு, மிக எளிமையானது. இரவில் நாம் தூங்குவதற்கு முன்பு 1 மணி நேரம் சமமாக தண்டு வடத்தை தரையில் படும்படி, அதுவும் குறிப்பாக நம்ம ஒரு சாதாரண பாய் போட்டு கூட 1 ஹவர் தலையணை வைக்காமல் படுத்துட்டு நம்ம 2 கால்களையும் முதலில் ஒரு காலை தூக்கி இறக்குவது, அடுத்த ஒரு காலை தூக்கி இறக்குவது. இது வந்து ஆரம்ப கட்டத்தில். அப்புறம் நல்லா பயிற்சி எடுத்த பிறகு நம்ம 2 கால்களையுமே 45 டிகிரி கோணத்தில், அதாவது நம்ம நேர்கோட்டில் தூக்குறோன்னா 90 டிகிரி, அதில் பாதி தூரம் நம்ம காலை தூக்கி அப்போ இறக்கக்கூடிய சிறிய பயிற்சி. அப்போ என்னென்னா, 1 மணி நேரம் சமமாக படுக்கிற அந்த பழக்கமும், ஒரு 15 நாளுக்கு பிறகு ஒரு காலை தூக்கி இறக்குவதும் அடுத்த காலை தூக்கி இறக்குவதுமாக 15 நாட்களுக்கு பிறகு பழகி கொண்டு நன்றாக பயிற்சி எடுத்த பிறகு இரண்டு கால்களையுமே 45 டிகிரி கோணத்தில் காலை தூக்கி இறக்கக்கூடிய ஒரு சாதாரண பயிற்சியை செய்தாலே இந்த இடுப்பு, தண்டு, எலும்பு, ஜவ்வு நரம்புகளை அழுத்தி கொண்டு இருக்கிற இந்த காலுக்கு போகிற நரம்புகளில் வரக்கூடிய வலி, கால் நரம்பு இழுக்கிறது, கால் மரத்து போகிறது, கால் விரல்கள் குறுக்கில் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிறது. அது முக்கியமானது. நம்ம படுக்கையை சமமாக படுக்கிற அந்த பழக்கத்தில் வரணுன்றது தான் முக்கியமானது. அதுக்கு அடுத்தது உணவுகளில் உயர்தரமான பருப்பு வகைகள், பாதாம் பருப்பு, வால்நட்டு, அந்த மாதிரி புரோட்டீன் கண்டென்ட்ஸ் உள்ள மாதிரியான உளுந்து, பாசிப்பயிறு, இந்த மாதிரி அதிக புரதச்சத்து உள்ளதை நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். இதில் முக்கியமானது என்னென்னா, நாம் படுக்கையை தலையணை 1 மணி நேரம் வைக்காமல் படுத்துட்டு 1 மணி நேரம் கழித்து அப்புறம் தலைக்கு தலகாணி வச்சு படுத்துக்கலாம். இது வாடிக்கையாகவே நீங்கள் செய்யணும். இந்த ஒரு சிறிய பயிற்சியும் இந்த 1 மணி நேரம் சமமாக படுக்கிறதுலே முக்கால்வாசி பிரச்சனை சால்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் நாம் வண்டி ஓட்டும் பொழுது ஸ்பீட் பிரேக்கரு இந்த மாதிரி தூக்கி தூக்கி ஜம்ப் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் சமமான தரையில் வண்டி ஓட்ட பழகிக்கணும். முக்கியமானது இது பிற்காலத்தில் காலுக்கு கீழே சுத்தமாக சொரணையே இல்லாத மாதிரி கால் வந்து மரத்து போகிற கண்டிஷன் உண்டு. இதெல்லாம் இந்த சாதாரண பயிற்சினால் செய்ய முடியாது. ஆரம்ப கட்ட கால் வலி, இடுப்பு வலிக்கு மட்டும்தான் இப்போ நாம் சொன்னது. கால் எனக்கு ரொம்ப நேரம் நின்னா மறுத்து போகுது, சுத்தமாக சொரணை இல்லாமல் போகுதுன்னா கண்டிப்பாக டெஸ்ட் எடுத்து அதுக்குள்ளே நரம்பியல் நிபுணர்களோ எலும்பு நிபுணரோ சித்த மருத்துவ நிபுணரோ அணுகி அதுக்கு முறையான டெஸ்ட்லாம் பார்த்து நீங்கள் அந்த பயிற்சி முறைகளை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்றதெல்லாம் அவங்கக்கிட்ட கேட்டுக்கணும். நான் சொல்கிறது ஆரம்ப கட்ட இடுப்பு வலிக்கும் ஆரம்ப கட்ட கால் நரம்பு இழுக்கிறதுக்கும் மட்டும்தான். முக்கியமாக கவனிக்கிறது, கால் மரத்து போகுதுன்னு சொன்னால் முறையான சிகிச்சை தேவை.